ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 2 நாளாகம புத்தகம் 33வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் தியானம் செய்யலாம். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட பேசும் பொழுது அநேக வேளையிலே மனாசேயை போல நாமும் கவனிக்காதே போகிறோம். கவனிக்காத போகிறபடினாலே என்ன செய்கிறது, நம்ம வாழ்க்கையிலே அநேக சிறையிருப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. வந்தவுடன் தேவனை விட்டு முழுவதுமாய் விலகிவிடக்கூடாது. மனாசேக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடனே அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்துகிறான். தேவ சமூகத்திலே அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவன் தாழ்த்துகிற பொழுது கர்த்தர் அவன் சத்தத்தை கேட்கிறவராய் இருந்தார். அவனுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறவராய் இருந்தார். இந்த நாளிலே கூட உங்கள் வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆனால் சில வேளைகளிலே நாம் அந்த உணர்தலை கவனிக்காமல் போனாலும் கூட பிரச்சனைகளும் வீரியமும் அதிகமாகும் பொழுது, அந்த பிரச்சனையுடைய வீரியம் அதிகமாகிற பொழுது நாம் போக வேண்டியது மனுஷர்களை தேடி அல்ல, ஊழியர்களை தேடி அல்ல, மாறாக தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். உங்களை தாழ்த்துகிற பொழுது ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் ஒரு நிமிஷத்திலே உங்களுக்கு கட்டளை இடுகிறவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, எதை குறித்தும் கலங்காதிருங்கள். இந்த தவறு செய்து விட்டோமே, அந்த பாவம் செய்து விட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில சிக்கிக் கொண்டோமே, தேவன் எனக்கு உதவி செய்வாரா என்று சொல்லி கலங்காதபடிக்கு தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். பெரிய காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மனாசே தன்னை தாழ்த்தின பொழுது அவன் கூப்பிடுதலுக்கு இறங்கின தேவனாகிய கர்த்தர், அப்பா நாங்களும் அப்பா வழி தவறி போகையிலே உம்மை தேடி வந்து ராஜா உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கையிலே எங்களையும் ஆண்டவரே நீர் விடுவிப்பீர் என்று விசுவாசத்தோடு ராஜா இந்த நாளிலே எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம். ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.